panithuligal, டிசம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. புதிய பூமி, தெளிவான வெளிச்சம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. லூக்கா பதினொன்று இரண்டு. இரண்டாயிரத்து பதினெட்டின் ருமேனியாவில் ஊழல் எதிர்ப்பு போராட்டத்தின் போது நேர்மையின் சின்னம் ஒன்று உருவாக்கப்பட்டது. அரசாங்கத்தின் ஊழல் மேல் தங்களுக்கிருந்த அதிருப்தியை காட்ட எதிர்ப்பாளர்கள் தங்கள் கைபேசிகளில் உள்ள விளக்கை பயன்படுத்தினாங்க. விளக்குகளை ஏற்றி ஊழலிருளுக்கு வெளிச்சத்தை காண்பிச்சாங்க. எனவே நீதிமான்களுக்கு இந்த வெளிச்சம் பிடித்திருக்கும். இயேசு தமது ஊழியத்தின் போது இந்த பூமியில தேவராஜ்யம் ஏற்பட ஜெபிக்கும்படி தன் சீடர்களுக்கு ஊக்குவித்தார் என்று லூக்கா பதினொன்று இரண்டுல வாசிக்கிறோம். இந்த ஜெபங்களுக்கும் நேரடி பதில் கிடைக்கும் என்று யோவான் தீர்க்க தரிசனம் கூறினார். புதிய எருசலேம் இந்த பூமிக்கு வரும் என்று வெளிப்படுத்தல் இருபத்தொன்று இரண்டுல எழுதியும் வைத்துள்ளார். பெரும்பாலான நகரங்களை போலல்லாம நம் பரலோக வீடானது அன்பின் இருப்பிடமாக இருக்கும். பல பெரிய நகரங்கள் தற்போது மாசுபட்டு இருந்தாலும் புதிய எருசலேம் தேவ மகிமையால பிரகாசிக்கும். நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டியதில்லை. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கென்று வெளிப்படுத்தல் இருபத்தொன்று இருபத்தி மூன்று கூறுகிறது. புதிய எருசலேம் மிகவும் அழகானது. அதில் நேர்மை நிறைந்துள்ளது. அதன் மதில் வஜ்ரக்கல்லால் கட்டப்பட்டிருந்தது. நகரம் தெளிந்த பளிங்குக்கு ஒப்பான சுத்த பொன்னாயிருந்தது. வெளிப்படுத்தல் இருபத்தொன்று பதினெட்டு. நேர்மையானவர்களுக்கு இவ்வகை சூழ்நிலை சரியான குடியிருப்பாக இருக்கும். இன்றைய செயலில் காட்டுங்கள். மற்றோருக்கு பயனளிக்கும் வகையில நேர்மைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு வெளிப்படுத்தல் இருபத்தொன்று வசனங்கள் ஒன்பது பதினொன்று, வெளிப்படுத்தல் இருபத்தொன்று வசனங்கள் இருபத்தி நான்கு இருபத்தைந்து, வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு ஒன்று. கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.